Moni.
Mahesh, எனக்கு மட்டும் ஆசை இல்லாமல் இல்லை, ஆனால் ஆசையை விட பயம் அதிகமாக இருக்குடா.
ம்
ப்ளீஸ் மகேஷ், இந்த இடத்த விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலாம். அப்போதான் நம்ம லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும்.
இல்லை, முதல்ல ஃபர்ஸ்ட் நைட்டை ஃபர்ஸ்ட் பகலாக கொண்டாடுவோம், அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்டா இதெல்லாம்.
ஏன் மகேஷ், உனக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாதா?
நம்ம ஹனிமூன் வந்திருக்கோம்டா, இதை விட வேற நல்ல லொக்கேஷன் கிடைக்காதுடா.
மகேஷ் ப்ளீஸ்டா.
மோனி.
சந்தன வேட்டைக்காரா, இது மன்மத நாட்டுக்காடா, மாயப்பழைய பிரிச்சா மாட்டும் நானு நானா. அத்தர் நாட்டு பொண்ணு நீ எப்போதும் பண்ணு, கட்டிலிருக்க சோறாய் ஒரு டூவெட்டு பாடு. சுத்தி நிற்கிற தனிமை தானடா, வெக்கம் கெட்டால் இனிமைதான். அச்சம் நாணம் மேனி விட்டுதான் கரையேறுது. மூடி வச்ச போர்வைக்குள்ளதான் காமத்தேடல் இருக்கிறது. தேடி தேடி தொலைந்து போகலாம் வாடா அனுபவி ராஜா. சந்தன வேட்டைக்காரா, இது மன்னத் நாட்டுக்காடா, மாயப்பழைய பிரிச்சா மாட்டும் நானு நானா. பத்தர் மாட்டு பொண்ணு நீ எப்போதும் பண்ணு, சோறாய் ஒரு டூவெட்டு பாடு.
முத்து பிடிக்க கடலுனா முத்தம் கொடுத்தா அருவினா கண்ணை பறிக்கும் நிலவு நான் உன்னை போகிறேன் கலப்புதான். உற்று பார்க்கையில் தாகம் ஒரு உற்று போலவே பாயும். அது காதல் என்பதா காமம் என்பதா நீந்தி குளித்திட வாடா. சந்தன வேட்டைக்காரா இது மன்மத நாட்டுக்காடா. மாயப்பழையம் பிரிச்சா மாட்டும் நானு நானா. மாத்த பொண்ணு நீ எப்பவும் பண்ணு கட்டில் ஜோராய் ஒரு டூயட் பாடு. இல்லை எனக்கு இனி இல்லை என்னை முடிக்க தடையில்லை என்று தொடக்கம் முடிவில்லை. இனி தள்ளி இருக்க மனமில்லை. என்னை மூடுதே மேகம் அடு என்னை மூடுதே மோகம். என் அன்பு காதலா என்னை சேரடா ஆசை அழைக்குது வாடா. சந்தன வேட்டைக்காரா இது மன்மத நாட்டுக்காடா. மாயப்பழைய பிரிச்ச மாட்டும் நானு நானா. சுத்தி நிற்கிறது தனிமை தானடா. வெக்கம் கெட்டால் இனிமைதான். அச்சம் நானா மேனி விட்டுதான் கரையேறுது. மூடி வச்ச போர்வைக்குள்ளதான் காம தேடல் இருக்கிறது. தேடி தேடி தொலைந்து போகலாம் வாடா அனுபவி ராஜா.
ஹீரோ ஹீரோன்றானுங்க, ஒரு லிப் கிஸ் அடிக்க விட மாட்டானுங்களே.
இந்தாங்க டிஃபனு, உங்களுக்காக போட்டுக்காரங்கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தேன்.
Thanks. இவன் நல்லவனா கெட்டவனா புரிஞ்சிக்க முடியலையே. இந்த சாப்பாடு ரொம்ப தேவை இப்போ.
ஏய், டிஃபனா?
ஆ
எனக்கு ரொம்ப பசி. என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்?
எனக்கு தான் பசிக்குது.
ஆஹா, அது வேற பசியா இருக்கும். உட்காருங்க சார்.
ம். சுட சுட இட்லி இந்தா. ம்
இதை மட்டும் கரெக்டாக செய்வீங்களே.
ம். ஏ நீயும் சாப்பிட. ம்.
வேணாடா,
ஏன் பசிக்கலையா?
பசிக்குது, ஆனால் வேணாம்.
ம் உனக்கு எப்போ பசிக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு தானே தெரியும். ம்
தெரிஞ்சுக்கிட்டே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே. சரி நீ சாப்பிடு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் ஆ போதும் போதும் போதும்.
ஏய் சீக்கிரம் வா என்ன.
ம்
ம்
சாப்பிடாம கூட வெயிட் பண்றான். மகேஷ்,
என்னடா
மகேஷ்,
மோனி, என்னாச்சுடா?
என் க்ளோஸ் ஃப்ரெண்டு லேகா கார் ஆக்சிடென்ட்ல இறந்திருக்கா. என்னால நம்பவே முடியல மகேஷ். சின்ன வயசுல இருந்தே கார் ஓட்டுவா, நல்லா டிரைவ் பண்ணுவா. இவ போய் எப்படி மரத்துல மோதி, என்னால நம்பவே முடியல மகேஷ். அதுவும் இல்லாம பத்து நாளைக்கு முன்னாடி இது நடந்திருக்கு.
சரி விடுமா, அவ ஓவர் ஸ்பீடா போயிட்டு பேலன்ஸ் இல்லாம இடிச்சிருப்பா.
இல்ல மகேஷ், அவ ஸ்பீடா போனாலும் நல்லா கண்ட்ரோலோட ஓட்டுவா, எனக்கு தெரியும்.
மோனி ரிலாக்ஸ்டா. நீ டென்ஷன் ஆகி மத்தவங்களை ஏன் டென்ஷன் ஆக்குற?
முடியல மகேஷ்.
மோனி, ஆக்சிடென்ட்லாம் சாதாரண விஷயம்டா.
எது சாதாரண விஷயம் மகேஷ்? நான் எது சொன்னாலும் உனக்கு சாதாரணமாவே தெரியுதுல்ல? யாரோ என்ன துரத்துற மாதிரி இருக்கு. பட படன்னு கதவு தட்டுறாங்க.
ஜன்னல பார்த்தா ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆகுது. ரத்தத்துல நனைஞ்ச சட்டை அங்க மரத்துல தொங்குது. இதெல்லாம் உனக்கு சாதாரணமா தெரியுதா?
மோனி, நான் என்ன சொல்ல?
Enough, Mahesh.
Moni, ஏ மோனி, இப்பவே கிளம்பணுமா?
ம், சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நரகத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பணும். என்னால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது. கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஏ ஒரு நிமிஷம், நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
மகேஷ், நான் சொல்றத நீ கேளு.
ஹேய், நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்க. I'm your husband யார். நம்ம இவ்வளவு தூரம் எதுக்காக வந்திருக்கோன்னு தெரியாது? காதலிக்கும் போது உங்க அப்பனால பிரச்சனை, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னால தான் பிரச்சனை.
தேவையில்லாம எங்க அப்பா பத்தி பேசாத. லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரியா பேசுற நீ? ச்சே, மூணு வருஷம் மூணு வருஷமா எங்க அப்பா அம்மா கிட்ட போராடி உன்னை கல்யாணம் பண்ணிருக்கேன். இந்த வாழ்க்கையை ஜாலியா அனுபவிக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? என்னால முடியலடா. நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் மகேஷ். இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டும் நடக்காது, ஃபர்ஸ்ட் டேயும் நடக்காது.
அதுக்கு இதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும். வாட்ச்மேன், நாங்க உடனே ஊருக்கு கிளம்பணும். போட்காரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ம்.
இவன் வேற எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுமா.
மோனிகா, எப்படிமா இருக்க?
ம்,
மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
நாங்க நல்லா இருக்கோம்மா.
ஏமா குரல் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு?
மா, உனக்கு ஒன்று தெரியுமா? என் ஃப்ரெண்டு லேகா இறந்துட்டாமா.
லேகாவா? இல்லம்மா, இறந்தது திவ்யா.
என்னம்மா சொல்ற? திவ்யாவா?
ஆமாமா, திவ்யா தான், லேகா இல்ல.
இல்லம்மா, இறந்தது லேகா.
இல்லம்மா, உன் ஃப்ரெண்டு செல்விய மார்க்கெட்ல பார்த்தேன். அவதான் திவ்யா இறந்த விஷயத்த சொன்னா. உன் நம்பரை கூட கேட்டா. நான் தான் மாப்பிள்ளை ஏதாவது தப்பா நினைச்சுப்பாரோன்னு உன் நம்பரை கொடுக்கலம்மா. ஆனா செல்வியோட நம்பரை நான் வாங்கி வச்சிருக்கேம்மா.
ஆ மா, அவன் நம்பர் என்கிட்ட குடுமா.
ஆ, குறிச்சுக்கோமா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ
ஏய் செல்வி, நான் மோனிகா பேசுறேன். திவ்யாக்கு என்னாச்சு?
மோனி, திவ்யா கடல்ல விழுந்து சூசைட் பண்ணிக்கிட்டாடி. உங்ககிட்ட சொல்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியல. உங்க அம்மாவை எதேச்சியா மார்க்கெட்ல பார்த்தேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, உன் லவ் ப்ராப்ளத்தினால உங்க அப்பா உன் மொபைல் உடைச்சது, உன்னை ஆபீஸ் போக விடாம தடுத்தது, அது மட்டும் இல்ல, உன் லவ்க்காக நீ பட்ட அத்தனை கஷ்டத்தையும் சொன்னாங்க. மோனி, திவ்யாவோட டெத்துல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அவ சாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவளை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. அது ஒருவேளை பேயா இருக்குமோன்னு அவ அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்கா. ஆனா அது அவங்க அப்பா அம்மா நம்பாம அவளை சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. பாவண்டி, திடீர்னு செத்துட்டா. போன வாரம் நம்ம லேகா அவளும் கார் ஆக்சிடென்ட்ல செத்துட்டா. அவளும் தன்னை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குன்னு அவங்க வீட்டுல சொல்லியிருக்கா. அவங்க வீட்லயும் அதை நம்பல. மோனிகா, உன்னை கவனிச்சியா? அந்த ரூம்ல தங்கி இருந்ததுல நீயும் பவித்ராவும் மட்டும்தான் இப்போ உயிரோட இருக்கீங்க.
நீ பவித்ரா பாத்தியா?
இல்லப்பா, நான் பெங்களூர்ல இருக்கேன். அவளுக்கும் கால் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. மோனி, எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா.
உன்கிட்ட அவ நம்பர் இருக்குல்ல, கொஞ்சம் கூட நோட் பண்ணிக்கோ. ம் சொல்லு. Nine double eight ah four double six four double six zero double five three. Double six zero. Take care டா. ஆ okay, thank you, bye.